ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெக்னன்சி டைமில் நமக்கு சத்து மாவு தருவாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அந்த சத்து மாவு வச்சு ஒரு லட்டு ரெசிபி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சத்து மாவில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இந்த சத்து மாவுலேருந்து 2 கப்பு அளவு எடுத்துருக்கேன். இதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு நம்ம சலிச்சிக்கலாம். இந்த சத்து மாவுலேயே நம்ம நிறைய ரெசிபி பண்ணலாம். பாயசம், பிடி கொழுக்கட்டை, சத்து மாவு கஞ்சி செய்யலாம், குழி பணியாரம், இடியாப்பம், தோசை, இந்த மாதிரி நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்துட்டு எந்த ரெசிபி பிடிக்குமோ அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி மாவு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மாவு வந்து கறிக்கிடாமல் இருக்கணும். கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஒரு 3 மினிட்ஸ் ஆனீங்கன்னா மாவு வந்துட்டு கொஞ்சம் சூடாயிடும். நமக்கு கை வந்து பொறுக்கிற பதம் சூடு வந்ததுன்னா நம்ம மாவை எடுத்துடலாம். இப்போ மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 கப்பு மாவு எடுத்திருந்தேன். ஸோ வந்துட்டு இதுக்கு அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். மாவுலேயே வந்துட்டு இனிப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதிலே இனிப்பு இருக்கும். அதனால் நான் 1/2 கப் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/4 கப்பு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஆனவுடனே போதும், நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கனாலும் ஒரு 1/2 அன் ஹவருக்குள்ளே தாங்க ஆகும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நான் வந்து இப்போது ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா சத்து மாவு, அந்த மாவு வந்துட்டு நான் இப்போ அதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போது கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலரி விட்டிங்கன்னா அதுவே வந்துட்டு கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு மாவு வந்துடும்.
அந்த சூட்லேயே வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா போதும், மாவு வந்துட்டு நமக்கு லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். இப்போ இது கூட நான் வந்துட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும் லட்டு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு வந்துட்டு நான் நெய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது தேங்காய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா மாவுலேயும் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த லட்டு உண்மையிலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த லட்டு வந்து பத்தலை, உடனே காலி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்டியான சத்து மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.